அதனால் விக்கிரவாண்டியை பொறுத்தளவு வந்து இப்போதைக்கு மிக சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி அப்படியே தேர்தல் வச்சா கூட தங்கச்சி வென்றுடுவா. ஆனால் இன்னும் ரெண்டு தினம் இருக்குது, அதையும் யோசிக்கணும். அந்த இரண்டு தினங்களில் இந்த திருட்டு, திராவிட, அயோக்கிய, கொலகார, கொள்ளக்கார கும்பல் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். என்ன அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா அவன் எதையும் செய்வானுங்க. கேட்ட கேள்வி வந்து சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்ன்றது உங்களுடைய கேள்வி. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, கொளத்தூரோட எம்எல்ஏ யார்? முதல்வர் ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் வெட்டப்பட்ட இடம் எது? கொளத்தூர் தொகுதி. இந்த லட்சணம் தெரியல உங்களுக்கு. நேற்று பரப்புரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வாகன பரப்புரையில் திமுக காரணங்க திட்டமிட்டு கல் எடுத்து வீசுகிறான். அப்போ நம்ம தம்பி அதை அதை கேட்க போகும்போது தம்பியை தூக்கி கொண்டு போட்டு அடிக்கிறான். அதை பொறுத்து கொண்டு தம்பிங்க வந்து அது அண்ணன் சீமானுடைய வார்த்தை கட்டுப்பட்டு அப்படியே கலைஞ்சி உண்மையாக சொன்னால் அடி வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் பாவம் ஐயா பா பாமக அன்புமணி ஐயா பேசணும் கூட மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதிமுக வாக்கு எங்களுக்கே தான் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி ஐயா சொல்லியிருந்தார், பிஜேபி தலைமையேற்று போன பாமக கட்சிக்கு அதிமுக தொண்டர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, நீங்கள் எல்லாமே வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அண்ணா ஐயா சொல்லியிருந்தாங்க.
வணக்கம். இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் களப்பணிகள்லாம் எப்படி இருக்கு? மக்கள் உங்களுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க?
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவில் வந்து இப்போ வந்து அதான் திமுக விசு என்டிகே இப்படி தான் நாம் தமிழர் தான் போய்கிட்டு இருக்கு. இதில் மக்கள் வந்து நம்ம தங்கச்சிக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க. நம்மளால நேராக பார்க்க முடியுது. ஏன்னா இங்கே வந்து ஆயிரக்கணக்கான சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான பிள்ளைங்க வந்து தனிக்கு வந்து பணியாற்றுறாங்க. தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள தம்பிங்கள்லாம் வந்து நாம் தமிழ் பிள்ளைகளை நான் வந்து இங்கே வந்து களப்பணியாற்றுறாங்க. நான் பா நேராக பார்க்க முடியுது. நான் தொடர்ச்சியாக இந்த இந்த விக்கிரவாண்டியில் வந்து ஒன்பது தினங்கள் அங்கே இருக்கேன். அப்போ தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவே நம்ம அதிகபட்சமாக தம்பிங்களாம் வரனால வந்து நம்ம ஏழு பிரிவாக எட்டு பிரிவாக அந்த ஊராட்சி வாரியாக தம்பிகளை பிரித்து நம்ம வந்து நம்ம துண்டறிக்கை போய் சொல்லுங்கள், நம்ம சின்னத்தை சொல்லுங்கள், வேட்பாளர் சொல்லுங்கள், அண்ணன் சீமான் கொடுத்த கொள்கையும் தத்துவம் கோட்பாடு சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரித்து பிரித்து அனுப்புகிறோம். அதனால் விக்கிரவாண்டியை பொறுத்தல வந்து இப்போதைக்கு மிக சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி அப்படியே தேர்தல் வச்சா கூட தங்கச்சி வென்றுடுவா. ஆனால் இன்னும் ரெண்டு தினம் இருக்குது, அதையும் யோசிக்கணும். அந்த இரண்டு தினங்களில் இந்த திருட்டு, திராவிட, அயோக்கிய, கொலகார, கொள்ளக்கார கும்பல் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். என்ன அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா அவன் எதையும் செய்வானுங்க, அது நமக்கு தெரியும். அதனால் தம்பி இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த களம் நமக்கான களம், நாம் தமிழருக்கான களம் அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கு.
நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அண்ணன் வந்து இன்றைய தினம் பார்க்க போயிருக்காங்க. சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஐயா, ஆம்ஸ்ட்ராங் வந்து பிஎஸ்பி கட்சியுடைய ஒரு மாநில தலைவர் பாருங்க. இதில் நம்ம நம்மள குறிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்ன்றது உங்களுடைய கேள்வி. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, கொளத்தூரோட எம்எல்ஏ யார்?
முதல்வர் ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் வெ- வெட்டப்பட்ட இடம் இது எது? கொளத்தூர் தொகுதி. இந்த லட்சணம் தெ- தெரியல உங்களுக்கு? ஒரு கட்சியுடைய பெரிய தேசிய கட்சியுடைய ஒரு மாநில தலைவராக ஐயா ஆம்ஸ்டாங்க்கே ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு வக்கற்ற கையாலாவாத அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. என்ன அதுக்கு ஐயா ஆம்ஸ்ட்ராங் கொலையே மிகப்பெரிய சாட்சியாக இருக்குது. அவங்க தோந்துட்டாங்க தம்பி, முடியாது. என்ன அவங்களுக்கு எல்லாமே லஞ்சம் ஊழல் இதில் தான் கவனம் செலுத்தலாம் தவிர சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், என்ன அந்த நாட்டுக்கு தேவையான தலைவர்களை பாதுகாக்கணும், அவங்களுக்கு முக்கியமான பாதுகாப்பை கொடுக்கணும், என்ன அதெல்லாம் தவறிட்டாங்க. இப்போ அவங்க நோக்கம் எல்லாமே அங்கே இல்லை, தமிழ்நாடு பூரா இல்லை, விக்கிரவாண்டி நோக்கி இருக்கு. பாருங்க, த விக்கிரவாண்டியில் பாருங்க, மொத்த அமைச்சர் இருக்கிறாங்க. மொத்த அமைச்சர் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க ஒன்பது அமைச்சர் சொன்னாங்க, ஒன்பது அமைச்சர் தான் இருக்கானுங்களா? மொத்த அமைச்சர் இருக்கானுங்க, இங்கே தான் இருக்கிறானுங்க. அப்போ மொத்த அமைச்சர் இங்கே இருந்தாக்க அப்போ தமிழகத்தினுடைய நிர்வாகத்தை யார் பார்க்கறது? உங்களுக்கு இட்ட வேலை என்ன சொல்லுங்க பாப்போம். அவன் செய்ய மாட்டான், நமக்கு நல்லா தெரியும். இன்னொரு செய்தி நான் கூடுதலாக சொல்கிறேன். நேற்று பரப்புரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வாகன பரப்புரையில் திமுக காரணங்க திட்டமிட்டு கல் எடுத்து வீசுகிறான். அப்போ நம்ம தம்பி அதை அதை கேட்க போகும்போது தம்பியை தூக்கி கொண்டு போட்டு அடிக்கிறான். அதை பொறுத்து கொண்டு தம்பிங்க வந்து அது அண்ணன் சீமானுடைய வார்த்தை கட்டுப்பட்டு அப்படியே கலைஞ்சி உண்மையாக சொன்னால் அடி வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அவன் திட்டம் என்னன்னு சொன்னாக்க சண்டை போடுவது அல்ல, நம்மளை சண்டை போட வைத்து நம்ம மேலே ஒரு ஐநூறு அறநூறு வழக்குகளை திணித்து அதை வந்து நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் ஒரு வன்முறை கட்சியாக காட்டுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குறான். இப்போ சீண்டி வம்பிழுத்தது யாரு? நம்மளை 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 ஏசுனது யாரு? நம்மளை திட்டினது யாரு? கல் எடுத்து வீசினது யாரு? நம்மளை அடிக்க வந்தது யாரு? இதை இத்தனைக்கும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்ற ஒரு அமைச்சர் அங்கே இருக்கிறார். நேராக பார்க்க முடிஞ்சது. அவர் உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு அமைச்சராக இருந்தால் அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஏய் நிறுத்தப்பா, ஏன்டா அடிக்கிறாங்களே? அவன் கொள்கை சொல்லி அவன் ஓட்டு கேட்குறான், அவன் உரிமை இருக்குது. நம்ம கொள்கை சொல்லி நம்ம ஓட்டு கேட்போம், அவனுக்கு போடுறவன் போட்டோம், நமக்கு போடுறவன் போ போட்டு, இப்படி தானே பேசியிருக்கணும். அப்போ காவல்துறை எதுக்கு வேடிக்கை பார்த்தது அன்னைக்கு நேற்று? தம்பிகளை உள்ளே கொண்டு போய் அடிக்கும் பொழுது காவல்துறை வேடிக்கை பார்க்குதுங்க. இவனுங்க இளைய பிள்ளைங்க, அவங்களாம் தாத்தா, அவங்களுக்கு தெரியும். திமுகவில் அந்த பந்தலில் உட்கார்ந்தவங்க எல்லாமே அறுபது எழுபது வயசுக்கு மேலான ஆட்கள் தான் உட்கார்ந்துருந்தாங்க. இவன் எல்லாம் புலி கூட்டம். இவன் அப்படியே இறங்கி ஐம்பது பேர் போனால் முடிச்சு விட்டுருவான். முடியாதா? திருப்பி விட்டுருவான், சங்க திருப்பி விட்டுருவான். ஏன் அந்த அடியை வாங்கிட்டு பொறுமையாக வந்தான்? அண்ணன் சீமானுக்காக அந்த வார்த்தையை கட்டுப்பட்டு வாக்கு சேகரிக்க வந்தமே தவிர வன்முறை தூண்ட இல்லை, வன்முறை செய்ய அல்ல, அவங்களை அடிப்பதும் நோக்கம் அல்ல, அவங்க வீழ்த்தும் நோக்கம் அல்ல, வெற்றியை பெறுவதுதான் நோக்கம் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான் தம்பிங்க திரும்பி வந்தாங்க. என்ன அப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக இப்படி வருவாங்க சொல்ல முடியுமா?
நீ பலமுறை சீன்ற, எங்க பெண் பிள்ளைக்கு போறாங்க, அதை நீ கேவலப்படுத்தி பேசுற. அக்கா காளியம்மா போ, தங்கை காளியம்மா இங்க வாக்கு பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களே சாதி சொல்லி திட்டுற. நல்லா பார்க்க முடியுது எங்களால். ஏன் பொத்துட்டு வரோம்னாக்க, விக்கிரவாண்டிக்கு நாம் தமிழ் கட்சி சண்டை போட வரலை, வெற்றி பெற வந்திருக்கோம். நாங்கள் ஜெயிக்கணும், என் தங்கச்சி சட்டமன்றத்துக்குள்ளே போகணும், அந்த ஒரே ஒரு நோக்கத்தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர சண்டை போடலை தம்பி. அவன் நினைக்கிற மாதிரி சண்டை போட நினச்சி வச்சுக்குவேன், தாங்குவாங்களா? முடியுமா? புலி கூட்டம் முடிச்சு விட்ருவானுங்க. எல்லாம் இளைய பிள்ளைங்க, என்ன பூந்தா முடிச்சு விட்ருவானுங்க. அது அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்களோட நலன் கருதி அந்த கெல்ட்டு பசங்க உதவாங்கிட உதவாங்கிடுவான்னு நினச்சி தான் பிள்ளைகளை அப்படியே அரவணைச்சி வேண்டாம்ப்பான்னு நான் கூட்டி வந்தேன். நான் களத்தில் இருந்தேன், நான் நான் கூட்டி வந்தேன். அதுபோல் நாம் தமிழர் கட்சியை வந்து சிதைக்கணும், சின்னாபனமாக்கணும், அந்த கட்சிக்கு ஒரு கலங்கத்தை உண்டு பண்ணணும். இந்த கட்சி ரெண்டாவது இன்னொரு எதுக்காக அந்த வந்துன்னா, மக்கள் தெளிவாக முடிவு பண்ணிட்டான், நாம் தமிழர் கட்சி வெளில போகிறது என்பதை வந்து அவன் முடிவு பண்ணிட்டான். அதை கண்கூட பார்க்க முடியுது. ஏன்னா தொகுதி முறை பாருங்க, தொகுதி உங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அது நகர்ப்புறம். அப்போ அது எல்லா அடுக்ககம் இருக்குது, எல்லாமே இணைச்சி இணைப்பாக இருக்கும். ஆனால் இங்கே இங்கே விற்க வேண்டிய அப்படி கிடையாது, எல்லாமே கிராமங்கள். அப்போ ஊராட்சி ஊராட்சியாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ கிராமம் கிராமமாக போகணும். ஒரு கிராமத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு லட்சுமிபுரத்துக்கு நீங்கள் போயிட்டு வாக்கு சேகரிச்சிங்கனாக்கா அதனால கஞ்சனூர் அஞ்சு மைல். அப்போ லட்சுமிபுரத்தில் ஐம்பது வீடு தான் இருக்குது, ஆனால் கஞ்சனூரில் ஐநூறு வீடு இருக்குது. அப்போ இடைப்பட்டு நாங்கள் நாங்கள் அஞ்சு மைல் நாங்கள் நாங்கள் பயணிக்கணும். அப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது அவன் அவங்க என்ன பண்ணானுங்க, திமுக காரனுங்க அந்த ஊரை ஈஸியாக கேட்ச் பண்ண முடியுது. அந்த ஊரை அப்படியே கூட்டு வந்து எல்லாருக்கும் காலை உணவு கொடுத்துட்றான். அப்போ இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த உடைகள்லாம் கொடுத்துட்றான், புதுசாக சட்டை வேஷ்டி சேலெல்லாம் கொடுத்துட்றான். இப்போ பணம் கொடுத்துட்றான், காலையிலையும் பணம் கொடுத்துட்றான், மாலையிலையும் பணம் கொடுத்துட்றான். இப்போ ஓட்டுக்கு பத்தாயிரத்துக்கு டோக்கன் கொடுத்துட்றான். பணம் கொடுத்தானு தெரியாது எனக்கு, ஏன்னா டோக்கன் மஞ்சள் கலர் டோக்கன் தெரியும். ஒரு காலை நோட்டு நான் பார்த்தேன், அது பெண்கள் அழைச்சலுக்கும் டோக்கன் கொடுக்குறான். அந்த டோக்கன் எதுக்கு கொடுக்குறான்? பணத்துக்கு அச்சாரமாக இதை நீ வச்சுக்கோங்க, இதை கொடுத்து நீங்கள் பணம் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறது தான் டோக்கன் கொடுக்குறான். அப்போ இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வேலையை செய்கிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு. இதில் பாவம் ஐயா பா பாமக அன்புமணி ஐயா பேசும்போது கூட மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதிமுக வாக்கு எங்களுக்கே தான் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி ஐயா சொல்லியிருந்தார், பிஜேபி தலைமையேற்று போன பாமக கட்சிக்கு அதிமுக தொண்டர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, நீங்கள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க அப்படின்னு அண்ணா ஐயா சொல்லியிருந்தாங்க. இப்போ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னாக்க, நாம் பெருசாக வந்து எதிரியாக நம்ம உங்களை நினைக்கல. அதே அண்ணன் வந்து காலத்தின் கட்டாயம் கருதி காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அதிமுக ஆதரவு கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரண்டு தேர்தல் அண்ணன் பேசியிருக்காங்க. என்ன அது அப்படின்னாக்கா அதிமுகவுக்கு நம்ம நம்ம கூட்டி போட்டு கூட இல்லை, நம்ம இலக்கு காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்றால் அப்போ நம்ம அதிமுக ஆதரிச்சு தான் ஒரு கட்டாயம் வந்துச்சு. அதுக்கு அப்போ அண்ணன் வந்து ஆதரித்து பேசினாங்க. அதை அதை மனதில் வைத்துக்கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இன்னொரு ஓப்பனாக சொல்ல போனாக்க லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல், என்ன எந்த ஒரு வழக்கும் இல்லாமல் இந்த மக்களை நேசித்து மக்களுக்காக உழைக்க வர கட்சி நாங்கள். நாங்கள் எப்போ எம்எல்ஏ இல்லை, எம்பியா இல்லை, எதுவுமாக இல்லை, இந்த மக்களுக்காகவே நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் அப்போ தூய அரசியல் பண்ண பண்ண வந்திருக்கோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்போ நாங்கள் கேட்குறோம். ஏன்னா அது ஐயா அன்புமணி தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரு அவரு அடகு வச்சது போல் அண்ணன் சீமான் எங்களை அடகு ஒருபோதும் அடகு வைக்க மாட்டார். நல்லா தெரியும். ஒரு பாமக என்ற ஒரு கட்சியை வந்து பிஜேபிக்கு போய் நம்ம ஐயா அடகு வச்சது போல் நமக்கு பாமக மீது மிகுந்த ஒரு மரியாதை உண்டு. நம்ம அதில் அதில் மாற்று கருத்து இல்லை நம்ம. என்ன அதை வந்து இப்போ சொல்ல வேண்டிய வாக்குக்காக வந்து மாற்றி பேசும்பொழுது தான் நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நேற்று ஒரு ஊரில் நான் ஒரு ஒரு பதாகை பார்த்தேன். அதில் வந்து அம்மா ஜெயலலிதா ப உருவப்படம் இருக்குது, ஐயா மோடி படம் இருக்குது, மூன்றாவது அண்ணாமலை படம் போட்டு பெரிய பதாகை வச்சுருக்காங்க ஒரு ஊரில் வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு, அந்த பதாகை வச்சது யாருன்னு சொன்னாக்க பாமக. இப்போ அம்மாவுடைய கொள்கை என்ன, மோடியா லேடியா வாடா பிக்காளி பேர நம்ம பார்த்துக்கணும்னு சொன்னதான் அம்மா. அப்படிப்பட்ட அம்மாவுடைய படத்தையும் மோடி படத்தையும் அண்ணாமலை படத்தையும், அண்ணாமலை தெரியும் அவனுக்கு, அவனுக்கு அவன் லூசு பையன், ஒன்றுமே தெரியாது. அவன் போட்டாவையும் போட்டு ஒரு மிகப்பெரிய பதாகை வைத்து அவங்க வந்து ஓட்டு கேட்குறாங்க. இது எப்படிப்பட்ட அரசியல் இது? நம்ம எப்படி பார்க்கறது இது? சொல்லுங்க பார்ப்போம், நம்ம எப்படி பார்க்கறது இது? அப்போ இது ஒரு கேவலமாக இருக்குது. ஐயாவே புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நாம் தமிழுக்கு ஓட்டு போட்டு சொல்லணும். உண்மையிலேயே அவர் நேர்மையாக இருந்தாக்க, ஐயா நாங்கள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ அண்ணாமலை பேச்ச கேட்டு நாங்கள் வந்து எங்கள் கட்சி கொண்டு அடை வச்சுட்டோம் என்ன, அப்போ நேர்மையாக உள்ளவங்க யாருன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படியே பேசியிருக்கணும். அதை பேச அவருக்கு துணிவில்லை. அது என்ன எனக்கு புரியல. என்ன அதுபோல் நமக்கு இப்போ அதிமுக தொண்டர்களே பாருங்களேன், நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக தொண்டர்களே எங்கள் கூட வாக்கு சேகரிக்க வராங்களே, வீடு வீடாக போகிறாங்களே. என்ன ஒரு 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 தூய கட்சிக்கு வாக்கு செலுத்த சொல்லுங்க, அப்படிப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி தான், எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். பா பார்க்குறோம். எங்கள் கூட வர்றாங்க, நாங்கள் சாப்பிட்றது சாப்பிட்றாங்க, எங்களை வாக்கு சேகரிக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஏன் பயப்பட போகிறோம்? இதனால தான் இந்த திருட்டு திராவிட கம்யூனிட்டியை ஆஹா அதிமுக வாக்கு பூரா நாம் தமிழுக்கு வந்து தங்கை அபிநயா வெளில போகிறாள் என்ற கிடைச்சவனு தான் கல் எடுத்தாங்க. கையில் ஆம்பளை குடிக்கிறத பார்த்துருப்பீங்க, பொம்பளை குடிச்சிட்டு ஆடுறாங்க தெரியுங்களா? பொம்பளைங்களுக்கு சாராயத்தை ஊற்றி கொடுத்து குடிக்க வச்சு ஐயோ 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 என்ன இவங்களை பற்றி நம்ம செய்ய சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க. என்ன இதில் நாம் வந்து <clears throat> தூய பிள்ளை கிளமாடுறோம், ஆனால் உறுதியாக வெல்லவும். அதான் சொல்கிறேன், இந்த நிமிஷம் இப்போ நீங்கள் வந்து ஓட்டு போ இப்போ எலெக்ஷன் வைங்க, தங்கச்சி வந்துடுவா.
இந்த இரண்டு நாள் ஞாயிறு திங்கள் இங்கே பாக்கி இருக்குது. இதில் இவன் ஏதாவது கோல்மால் பண்ணான்னா நாங்கள் தனியார் தான் ஜெயிப்போம், உறுதியாக ஜெயிப்போம், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ மக்கள் நிலையை வந்து சரியாக தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. நாம் தமிழுக்குத்தான் எங்கள் வாக்கு, ஆனால் சீமானுக்குத்தான் எங்கள் வாக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த ஆர்வம் தான் தம்பிங்க வந்து இப்போ இங்கே பாருங்கள், ஆயிரம் பேர் பாருங்கள், ஆயிரம் பேர் இன்றைக்கி வந்து பிரச்சாரம் பண்ணிருக்கான். அப்படி ஆயிரம் பேர் பிரச்சாரம் பண்ண உங்கள்கிட்ட ஆள் இருக்கா? உங்களால் முடியுமா? வாய்ப்பு இல்லை.